முருங்கைக்கீரை இதை பற்றி சொல்லவே வேண்டாம். அதிகப்படியான விட்டமின் ஏ, விட்டமின் சி, நார்ச்சத்து, இப்படி எல்லா சத்துக்களும் அடங்கிய இந்த கீரையில் நம்ம ஒரு நல்ல குழம்பு வச்சா எப்படி? வாங்க பார்க்கலாம். இந்த கீரை ஆண்டு முழுக்க நமக்கு கிடைக்கும். ஆனாலும் ஐப்பசி மாதம் மழை பெஞ்சு கார்த்திகையில் பூக்கக்கூடிய இளந்தளிர்கள், சின்ன சின்ன இலைகள், அதில் அதிக சத்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இதில் அதிகப்படியான உயிர் சத்துக்களும் உண்டுன்னு சொல்கிறாங்க. அதனால் தேங்காய் போட்டு மணக்க மணக்க கீரை புளிக்கறி செய்யலாமா? இந்த குழம்புக்கு நாம் மசாலா அரைச்சி எடுக்கணும். அதுக்கு மிக்சி ஜார் எடுத்து 4 காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம், ஆஃப் மூடி தேங்காய், புளி எலுமிச்சம்பழ சைஸு இல்லைன்னா நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சீரகம், ஒரு 3 பல்லு பூண்டு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், சின்ன துண்டு காயம், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா குழம்புக்காக கீரையை நல்லா ஆஞ்சி வச்சுருக்கோம். அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். அப்போ குழம்போடு சேர்ந்து அரைஞ்சி கிடச்சிடும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த கீரை நம்ம தாளிக்கும் போது வதக்கணும், அதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம மசாலாவை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதோ நல்லா பட்டு போல் மசிய நல்லா அரைஞ்சி கிடச்சாச்சு. இனி நாம் அடுப்பில் வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு வெங்காயம் போட்டு தாளித்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருந்த ஆஞ்சி எடுத்து வச்சுருந்த கீரையை அதை கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம். பார்க்கும்போது நமக்கு அதிகம் தோணும். நல்லா வதங்கி பார்த்தீங்கன்னா, வதங்கி எடுத்து கழிஞ்சு பார்த்தீங்கன்னா அது நல்லா கம்மியாயிடும். போட்டதே கண்ணில் தெரியாது, அந்த அளவுக்கு கம்மியாயிடும். நல்லா பூ போல் வதக்கி எடுக்கணும். அதே எண்ணெயிலே நல்லா வதங்கி கிடைக்கும். பார்த்தீங்களா, நம்ம போடும்போது பாதி அந்த வாணலியில் பாதி அளவு வந்தது. இப்போ நல்லா கம்மியாயிடுச்சு, எங்கே போச்சுன்னே தெரியல. கொஞ்சம் மஞ்சத்தூளும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலாவை அதில் போட்டுடலாம். இப்போ தனியாக புளிக்கரைசல் எதுவும் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. புளி எல்லாமே நம்ம இதில் சேர்த்துட்டோம். ஸோ அப்படியே அந்த அரைப்ப தேங்காவை போட்டு அரைச்சி வச்சுருந்த அதை அப்படியே நம்ம கீரை வதக்கின வாணலியில் ஊற்றிட வேண்டியதுதான். அதே இடத்துல மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. ஏன்னா குழம்பு நமக்கு சில பேருக்கு திக்காக வேணும், சில பேருக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம மீடியமான அளவில் வச்சுட்டோம். இது நல்லா கொதிச்சு ஆல்ரெடி வதக்குனதில் கீரை வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதித்து வந்ததுன்னா குழம்பு நல்லா சுவையாக கிடைக்கும். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த குழம்பை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது அப்படியே அவ்வளவு சுவையாக இருக்கும். இதுக்கு கூட சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை, அப்படி வேணும்னா செய்துக்கலாம். இது கூட மோர் மிளகாவும் சுட்ட அப்பளமும் கூட நல்ல காம்பினேஷன் தான். அதிகப்படியான அயன் அண்ட் விட்டமின் சத்துக்கள் உள்ள இந்த கீரையை காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டு முன்னாடி கிடைக்கும்போது அதை பயன்படுத்தாமல் விடலாமா?